சில வண்டியில் வந்து, அதாவது டூ வீலரில் வந்து இந்த ஆக்டிவா, பெப்பு, மற்றபடி த்ரீ வீலரு இல்லை ஃபோர் வீலரு இல்லை வந்து சிக்ஸ் வீலர் எல்லாமே வந்து எல்லா வண்டிக்கும் வந்து சரி, சில வண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வீல் மட்டும் உடஞ்சி தனியாக ஓடும், இல்லை அந்த ஷாஃப்ட்டு உடஞ்சி தனியாக இருக்கும். அது ஏன் என்ன எதனால் அது மாதிரி ஆகுது தெரியுங்களா? நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அந்த வீல் மட்டும் தனியாக கழண்டி உடஞ்சி ஷாஃப்ட் உடஞ்சி தனியாக போகும். அந்த வந்து தப்பை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிறத கரெக்டாக செய்யுங்க. அந்த ஃபால்ட்டு உங்களுக்கு இனிமேல் வராது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து திடீர்னு எங்கன்னா இப்போ வெளியே எங்கன்னா போயிருங்க, இல்லை இப்போ லீவ் டைமில் வந்து ஏதாவது ஷாஃப்ட்டு விட்டு ஏதாவது வீல் உடஞ்சி தனியாக ஓடிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கடை எங்கேயுமே இல்லை, இல்லை நைட் டைமில் எங்கன்னா லாங்கில் எங்கன்னா போகிறீங்க, இது மாதிரி வீல் ஒன்று உடஞ்சி தனியாக போனால் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் செஞ்சு பாருங்கள். இப்போ அதாவது 2 wheeler, 3 wheeler, 4 wheeler எல்லாமே எந்த வண்டி இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கள், எந்த ஃபால்ட்டு வராது. வீல் மட்டும் தனியாக வந்து ஓடுதுன்னா, வண்டி ஓடும்போது உடஞ்சி இல்லை சில இடத்துல வந்து வீல் ஒன்று தனியாக ஏன் நிற்கிதுன்னா வந்து வீல் ஷாஃப்ட்டுங்க. அதாவது இந்த வீல் முக்கியமான அந்த வீல் மாட்டுற மெயின் ஷாஃப்ட்டு வந்து உடஞ்சா இது மாதிரி ஆகுங்க. அது உடையாமல் இருக்குன்னா என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சப்போஸ் வந்து whale shaft நீங்கள் மாற்றுறீங்கன்னா லோக்கல் ஷாஃப்ட்டு மட்டும் போடாதீங்க. அதாவது கீர் பாக்ஸ் சைட்டில் வேறு ஏதாவது லோக்கல் எது வேணால் லோக்கல் போட்டுங்க. ஆனால் முக்கியமான இந்த whale shaft மட்டும் லோக்கல் போடாதீங்க. ஏன்னா வந்து ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அதான் மெட்டீரியல் வித்தியாசம் வரும். அதனால் ஒரிஜினல் வந்து மெட்டீரியல் நல்லாயிருக்கும். அது என்ன பள்ளத்தில் என்ன போனாலும் அவ்வளோ சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதே லோக்கல் போட்டிங்கன்னா அது மெட்டீரியல் வந்து அது வேறு. அதனால தான் whale shaft வந்து சீக்கிரம் உடஞ்சி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் வந்து எந்த பொருள் நீங்கள் லோக்கல் போட்டாலும் சரி, ஆனால் முக்கியமான இந்த whale shaft மட்டும் நீங்கள் லோக்கல் போடாதீங்க, ஒரிஜினலாக போடுங்க. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, 3 wheeler, 4 wheeler, 6 wheeler எது இருந்தாலும் சரி, ஒரிஜினல் போட்டிங்கன்னா உங்கள் வண்டி சேஃப்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.